20வது அதிகாரத்தை நாம் இப்போது பார்க்கின்றோம். இந்த 20ஆம் அதிகாரத்திலே 3 உரையாடல் இருக்கிறது. ஆனால் 3 உரையாடலில் 2 மிக மிக முக்கியமானதாக நாம் பார்க்கிறோம். ஒன்று, தேவனுக்கும் அபிமெலேக்கும் நடந்த உரையாடல். அது வசனம் 20ஆம் அதிகாரம் 3-7 வரை தேவனுக்கும் அபிமெலேக்குக்கும் நடந்த உரையாடல். ரெண்டாவது உரையாடல் 20ஆம் அதிகாரம் 9 முதல் 13, அது அபிமெலேக்குக்கும் ஆபிரகாமுக்கும் இடையில் நடந்த உரையாடல். இறுதியிலே அபிமெலேக் சாராளோடு ஒரு உரையாடல் என்று சொல்வதை விட ஒரு கடிந்து கொள்ளுதல் போன்ற ஒரு வார்த்தையை சொல்வார். அது உரையாடல் என்று கூட எடுக்க முடியாது. ஆகவே 2 உரையாடல் தான் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆபிரகாம் அவ்விடம் விட்டு தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி, எப்போ ஆபிரகாம் எங்கே பார்த்தாரு? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் முந்தின அதிகாரத்திலே 27ஆம் வசனத்திலே, விடியற்காலத்தில் ஆபிரகாம் எழுந்து தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்திற்கு போய் சோதோம் கொமோராவின் பட்டணங்களின் திசையும் சமூக சோதோம் முழுவதையும் நோக்கி பார்த்தான். அதை பார்த்து அந்த அழிவை கண்டு அதற்கு நேராக பார்க்காம அவன் திரும்பி போகிறான். வேதனையோடு தான் போயிருப்பான். ஏன்னா லோத்து பிழைத்தானா என்று தெரியாது போய். ஏன்னா இப்படி கூட நினச்சிருக்கலாம். எப்படி தெரியுமா? இந்த அழிவை நம்ம பார்த்து இனிமேல் வேதனை பண்ணக்கூடாது. ஏன்னா எனக்கு உங்களுக்கும் இதை போல் வேதனையான அனுபவங்கள் உண்டு, நிச்சயமாக இருந்திருக்கலாம் என்று கருதுகின்றேன். எங்கள் ஊரில் சுனாமி வந்தபோது ஒரு பயங்கரமான அழிவு. ஏன்னா அந்த இடம் எல்லாம் நான் பிறந்து வளர்ந்து நடந்த இடங்களாக இருந்தபடினாலே அந்த இடத்திற்கு செல்வதற்கு எனக்கு ஒரு ஆண்டுக்கு சற்று வேதனையாக இருக்கும், அந்த அழிந்த இடங்களை எல்லாம் பார்ப்பதற்கு. இப்போது சற்று மாறிவிட்டது. ஆகவே ஒருவேளை ஆபிரகாம் நினைச்சிருப்பான், இந்த இடத்துல நான் இருந்தேன்னா அதை நான் என்னையும் பார்த்து வேதனைப்பட வேண்டும், இந்த லோத்து என்ன ஆனான்னு எனக்கு தெரியல. ஆகவே அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து அவன் வேறு திசைக்கு நேராக செல்கிறான். அதை கவனிக்க வேண்டும். ஆபிரகாம் அவ்விடம் விட்டு தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கெராரிலே தங்கினான். இது வந்து ஏகதேசம் அந்த காசா பகுதிக்கு பக்கத்தில் வந்துட்டான். காசா, நியர் காசா வருகின்றான். அதாவது காசாக்கு உள்ள என்று சொல்ல வேண்டாம், காசா நியர் காசா ஏரியாவுக்கு அவர் வருகின்றார். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அனுப்பித்தான். இந்த எகிப்தில் 12ஆம் அதிகாரத்தில் என்ன தவறை செய்தானோ ஏகதேசம் ஒரு 20 ஆண்டுகள் இருக்கலாம் என்று கருதுகின்றேன். 20க்கு மேலே கூட ஆகியிருக்கலாம். மீண்டும் ஒரு தவறை செய்கிறான். அதே தவறை சற்று ஆச்சரியமாக இருக்கிறது, ஆபிரகாம் இப்படி செய்கின்றானா என்று.
அடுத்து அபிமெலேக் என்பது தனிப்பெயர் என்று கருத முடியாது. It is title. அதாவது நம்ம தமிழில் பட்ட பெயர் என்று சொல்லலாம் இல்லை, நம்ம ராஜா என்று சொல்வது பெயர் அல்ல. தமிழில் ராஜா, மன்னன், மாமன்னன் எல்லாம் சொல்லுவோம். அது வந்து அவங்களோட பட்டத்தை குறிக்கிறது, பதவியை குறிக்கிறது. அதுபோல் அபிமெலேக் என்பது பட்ட பெயராகத்தான் கருதப்படுகிறது. எகிப்திலே பார்வோன் என்று சொல்வது பட்ட பெயர் இல்லையா? அதுபோல் இந்த அபிமெலேக்கும் பட்ட பெயர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதுக்கு ஒரு பொருள் இருக்கிறது. அது என்ன பொருள் என்றால், the king is my father. Abimelech என்றால் the king is my father, ராஜா எனது தந்தை, அல்லது எனது தந்தை ராஜாவாக இருக்கிறார் என்று அதனுடைய பொருளாக இருக்கிறது என்று பார்க்கின்றோம். அடுத்தது மூன்றாம் வசனத்துக்கு வருகிறோம். தேவன் இரவிலே அபிமெலேக்கு சொப்பனத்திலே தோன்றி. இந்த சொப்பனத்தை குறித்து இந்த இடத்துல ஒரு சின்ன தகவல் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கலாம். ஏன்னா காட்ஸ் ரெவலேஷனை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னா இது வரும். ஆண்டவர் எப்போது சொப்பனங்களை பயன்படுத்தினார்? முக்கியமாக மூன்று காலகட்டங்கள். ஒன்று, வேதம் எழுதப்படாத காலங்களிலே சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுத்தினார். இரண்டாவது, வேதத்தை அறியாத மனிதர்கள் ராஜாக்களோடு சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுத்தினார். மூன்று, வசனம் எழுதப்பட்டு கொண்டிருந்த காலங்களில் சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுத்தினார். அப்போ வசனமே இல்லாத காலம். உதாரணமாக ஆதியாகமத்தில் அநேக முறை சொப்பனத்தில் வெளிப்படுத்துவார். நம்ம இனி படிக்க வரோம் யோசேப்பு போன்றவர்கள். அப்போ வசனம் எழுதப்படாத காலத்தில் சொப்பனம் மூலம் வெளிப்படுத்தினார். அல்லது வசனத்தை தெரியாத மக்கள் வாழ்ந்த காலத்தில் மக்களுக்கு, ராஜாக்களுக்கு சொப்பனத்தின் மூலம் பேசினார், நேபுகாத்நேச்சார் போன்றவர்கள். அடுத்தது, வசனம் எழுதப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் சொப்பனத்தில் பேசினார். வசனம் எழுதப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் சொப்பனத்தில் பேசினார். அதுதான் புதிய ஏற்பாடுல இல்லையா? புதிய ஏற்பாடு எழுதப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் தான் பேதுருவோடு தரிசனமானார், பவுலுக்கு தரிசனமானார். அதெல்லாம் வசனம் எழுதப்பட்டு கொண்டிருந்த காலத்தில், எழுதி முடிக்கப்படவில்லை. கவனிக்க வேண்டும், எழுதி முடிக்கப்படவில்லை. அடுத்தது, வசனமே கிடைக்காத காலத்தில், வசனமே கிடைக்காத காலத்தில் மீண்டும் அவர் சொப்பனத்தால் பேசலாம். ஏன்னா அவரை யாரும் நிறுத்த முடியாது. பொதுவாக இது ஒரு இறையியல் சிந்தனை இந்த இடத்துல நம்ம தெரிந்திருக்க வேண்டும். இந்த இடத்துல இந்த அபிமெலேக்குக்கு ஆண்டவர் சொப்பனத்தில் பேசுகிறார். சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய். கொஞ்சம் கடினமான வார்த்தையாக இருக்கிறது, டைரக்டாக சொல்றார்.
அவள் ஒருவனுடைய மனையாய் இருக்கிறாளே என்றார். இந்த செய்தியை கேட்டவன் அவனுக்கே ஷாக் ஆகுது. ஏன்னா அவன் அப்படி நினைக்கல, ஏன்னா அது நமக்கு தெரியும் என்னதுனால என்று. அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே நீதி உள்ள ஜனங்களை அழிப்பீரோ. இப்போ ஆபிரகாமுக்கு ஜெபம் ஞாபகத்துக்கு வருதா? ஆபிரகாம் இதே ஜெபத்தை தான் அங்கே செய்தான். இப்போ அபிமெலேக்கு அங்கே ஆபிரகாம் விசுவாசி, இங்கே அபிமெலேக்கு அவிசுவாசி. அவனுக்கு வாயிலிருந்து நீதி உள்ள வார்த்தை வருகிறது. அதில் இன்னொன்று, எனக்கு இந்த வசன பகுதி படிக்கும்போது ஒரு சிந்தனை தோன்றியது. என்னன்னா, அபிமெலேக்கு ஒரு ராஜா, ஒரு ராஜா ஒரு விதத்திலே அவன் அநீதி உள்ளவன் போல் அங்கே காணப்படுகிறான். ஆனால் அவன் மறுபுறம் பாருங்க, அவன் சொல்றான், என் தேசத்தை அழிச்சிடாதையும். ஏ குட் லீடர், ஒரு நல்ல தலைவனுக்கு பண்பு இதுதான். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாட்டு தலைவன், ஒரு ராஜா தன் மக்களுடைய அழிவு வந்துவிடக்கூடாது, தன் மக்கள் மீது கரிசனை காட்டுகிறானோ அவன்தான் நல்ல தலைவன். இந்த அபிமெலேக்கில் அந்த குணம் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அபிமெலேக்கு குறித்து இருக்கும்போது ஒரு அருமையான ஒரு நாட்டுப்பற்றுள்ளவன், அருமையான தன் மக்கள் அழிந்து விடக்கூடாது. பாருங்க, தன் மக்கள் அழிந்து விடக்கூடாது. நான் சொல்லலாம், நீதி உள்ள ஜனங்களை அழிப்பீரோ. இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோட சொல்லவில்லையா? இங்கே அருமையான உரையாடல் போகிறது, சொப்பனத்தில் தான் நடக்கிறது. சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான் இல்லையா? ஓ, அவனுடைய we have to நம்மை அந்த இடத்துல வச்சு சத்தி யோசிக்கணும். எப்படி அவன் அந்த ஒரு ப்ளீடிங் ஹார்ட் இல்லையா, தன் ஜனங்களுக்காக அங்கலாய்க்கிற ஒரு எண்ணம், தன்னுடைய இன்னசென்சியை சொல்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் இருந்திருக்கிறது. இன்னொன்று கவனிக்கணும், இதே போன்ற ஒரு தெளிவான பேச்சை தான் லோத்தும் பேசுகிறான் ஆண்டவரோடு. இதில் இந்த ரெண்டுலேருந்து நாம் ஒரு கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய தேவனோடு நம்ம எப்படி உறவாட வேண்டும், எவ்வளவு நெருங்கிய உறவை நாம் தேவனோடு வைக்க வேண்டும். We can talk to God. நாம் பேச முடியும் ஜெபத்தில். இந்த விதமான ஒரு உறவை நம்ம ஆண்டவரோட வச்சுருந்தோம்னா it will be a blessed life நம்முடைய வாழ்க்கையில். அது அப்படியா இருக்கிறது. சரி, அப்பொழுது தேவன் ஆறாம் வசனம், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தா என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆண்டவருக்கு தெரியும், தெரியாத ஒன்றுமில்லை. நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். அப்படின்னா காட் ரெஸ்ட்ரைன் சின்ஸ். இது நம்ம இதுக்கு முன்ன பாபேல் கோபுரத்தை தடுத்த நிகழ்விலும் அந்த பாவம் பெருகாதபடி தான் அங்கே தடுக்கிறார். ஆகவே ஒரு பக்கம் பாவம் பெருகிறது, மறுபக்கம் தேவனுடைய தடுப்பும் செயலும் இருந்து கொண்டே இருக்கிறது. அது கவனிக்க வேணும். ஒரு பக்கம் அதான் பாவம் பெருகினாலும் தேவனுடைய தடுப்பும் செயலும் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. இதில் இன்னொன்று கவனிக்கணும். ஆபிரகாமுக்கு இன்னும் ஒரு வருஷத்தில் சாராய் மூலம் ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்கிறது. இதுக்கு இடைப்பட்ட நேரம் தான் இது நடக்கிறது. கவனிக்கணும், அந்த நேரம் தான் இது நடக்கிறது. அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள். எந்த வார்த்தை? ஆபிரகாம் ஆதாம்கிட்ட என்ன சொன்னாரு? நீ இதை சாப்பிடும் நாளில் சாகவே சாவாய் என்று அறிவாய் என்று சொப்பனத்தில் அவனுக்கு சொன்னார். இந்த உரையாடல் எல்லாம் சொப்பனத்திலாம் போயிருக்கிறது. இன்னொன்று கவனிக்கணும், அவன் ஒரு தீர்க்கதரிசி. எபிரேய மொழியிலே தீர்க்கதரிசி என்றால் நபி என்கிற வார்த்தை. இந்த நபி என்கிற வார்த்தை இந்த இடத்துல தான் முதல் முதலாக வருகிறதுன்னு சொல்லுவாங்க. This the first occurrence of this word. அடுத்தது இன்னொன்றே நம்ம கவனிக்கணும். இந்த இடத்துல ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து அல்லது ஆபிரகாமை குறித்து நபின்னு சொன்னார், தீர்க்கதரிசின்னு சொன்னார். நம்ம ஒரு கேள்வி கேட்போம், ஆபிரகாம் என்ன தீர்க்க தரிசனம் சொன்னான்? எனக்கு ஞாபகத்துக்கு ஆபிரகாம் எந்த தீர்க்க தரிசனம் சொல்லலை. சொல்லியிருந்தால் சந்தோஷம், எனக்கு அதில் மாற்று கருத்தும் கிடையாது, என்னுடைய ஞாபகத்துக்கு வரவில்லை என்று சொல்கின்றேன். ஆனால் ஒன்று கவனிக்க வேண்டும், ஆண்டவர் அவனை பிறருக்காக மன்றாடுகிற இடத்தில் வைக்கின்றார். அப்போ ஒரு தீர்க்கதரிசியின் பணி என்னது? பிறர் மீது அழிவு வராதபடி தேவ சமூகத்தில் நிற்கிறது மற்றும் தேவ சமூகத்தில் உள்ள செய்தியை மக்களுக்கு சொல்வது. இதுதான் நபிக்கு வேலை, தீர்க்கதரிசிய வேலை. இதில் இன்னும் கவனிக்கணும். இதை இப்போ இந்த இடத்தோடு விட்டுக்கிறேன். நம்ம ரொம்ப வேகமாக ரொம்ப ரொம்ப ஆழமாக போக நான் விரும்பவில்லை. என்னெல்லாம் இன்று பலர் தங்களை தீர்க்கதரிசி கருதுகிறார்கள். அது சற்று சிக்கலான ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் தீர்க்கதரிசி என்றால் அதாவது நம்ம இறையியலை படிக்கும்போது ஒன்று கவனிக்கணும். ஒரு பிரதர் மோசஸ் உங்களுக்கு சொன்னாரான்னு தெரியாது, அதில் நீங்களே கற்றிருக்கலாம்.
எந்த வார்த்தையும் எந்த இடத்தில் முதல் முதலாக வருகிறதோ அதற்கு முக்கியமான ஒரு இன்டர்பிரிட்டேஷன் பிரின்சிபல் உண்டு. ஆகவே இங்கே நபி என்று சொல்லும்போது அவர் சொல்றாரு, he will pray for you, இல்லை, அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான், அவன் உனக்காக என்னுடைய சமூகத்தில் நிற்பான். ஆகவே தீர்க்கதரிசி ஆண்டவருடைய சமூகத்திலே அழிவுக்காகவும் நிற்கிறவனாக இருக்க வேண்டும். இதை நம்ம எங்கே பார்க்க தெரியுமா? எரேமியாவிட்ட நீங்கள் பார்க்க முடியும். எரேமியா இந்த நாடு அழிந்து போகக்கூடாது என்று தேவனுக்கும் மக்களுக்கும் மத்தியில் நிற்க முயற்சிக்கின்றான் தீர்க்கதரிசி. சரி, அதை நம்ம இனிமேல் கர்த்தர் சித்தமானால் விரிவாக படிக்கலாம் ஒரு முறை. அடுத்தது 8ஆம் வசனம். அபிமெலேக்கு அதிகாலையில் எழுந்து, மீண்டும் இரவில் சொப்னம், அதிகாலையில் எழும்புறான். அவனுக்கு அடுத்த தூக்கம் வந்திருக்குமா? தூக்கம் வந்திருக்காது. நேபுகாத்நேச்சாரா போல தூக்கமே வந்திருக்காது. தன் ஊழியக்காரையெல்லாம் அழைப்பித்து, எல்லாரையும் கூப்பிடுறான். அதிகாலையிலே அழைப்பித்து இந்த சங்கதிகளையெல்லாம் அவர்கள் கேட்கும்படி சொன்னான். பாருங்க, ஒரு நல்ல ராஜா, எதை ஹைட் பண்ணல, வெரி சின்சியர் இல்லை, குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்லலாம். எல்லாம் அழைத்து சொன்னான். அந்த மனுஷன் மிகவும் பயந்தாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நான் மட்டும் இல்லை, நீங்கள் யாருமே இனிமேல் சாரால தொற்றப்படாது, அதான் செய்தி. அப்பொழுது அபிமெலேக்கு ஆபிரகாம் அழைத்து, அதுக்கு பிறகுதான் ஆபிரகாம் அழைக்கிறான். அப்படின்னா தன்னுடைய மக்களோடு எல்லாவற்றையும் பேசிவிட்டு ஆபிரகாம் அழைப்பித்து, நீ எங்களுக்கு என்ன காரியம் செய்தாய்? எவ்வளோ அருமையான உரையாடல். நீ என் மேலும் என் ராஜ்யத்தின் மேலும், பாருங்க இந்த வேர்டு ராஜ்யத்தின் மேலும், நீ செய்த அநியாயத்தின் மூலம் என்னுடைய ராஜ்யம் இல்லையா பாதிக்கப்படும். ராஜ்யத்தின் மேலும் கொடிய பாவம் சுமர பண்ணுவதற்கு உனக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? ஏப்பா நான் உன்னை என்ன தப்பப்பா செய்தேன்? It's a very casual talk போல் இருக்கிறது. ஆனால் சின்சியரான ஒரு இதயத்தில் அவன் பேசுகின்றான். ஒளிவு மறைவு இல்லாமல், கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுகின்றான். செய்யத்தகாத காரியங்களை என்னிடத்தில் செய்தாயே. பின்னும் அபிமெலேக்கு ஆபிரகாமை நோக்கி, என்னத்தை கண்டு நீ இந்த காரியத்தை செய்தாய் என்றான். இது ஒரு கிண்டல் அடிக்கிற வார்த்தை போல் எனக்கு தெரிகிறது. என்னத்தை கண்டு இதை செய்த நீ? இல்லை நம்ம கூட இப்படி பேசுவோம் இல்லை, என்னத்தை கண்டு இதை நீ செய்த? அதற்கு ஆபிரகாம், இப்போ ஆபிரகாம் பதில் சொல்றார், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும். இதை ஒரு கமாண்டேட்டர் என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாம் நைஸாக பழியை தூக்கி தெய்வ சமூகத்தில் போடுறான். தெய்வ பயம் இல்லை. இவர் ரொம்ப தெய்வம் பயந்துட்டாரா? இவரே இந்த இடத்துல எப்படி இருக்கிறாரு? இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்றும் நான் நினைத்தேன். எல்லாம் அவனுக்கு நினைப்பு தான். அவள் என் சகோதரி என்பது மெய்தான். இது நமக்கு ஏற்கனவே தெரியும்.
அவள் என் தகப்பனுக்கு குமாரத்தி, என் தாய்க்கு குமாரத்தி அல்ல. இது அந்த காலத்தில் தான் வழக்கம். மீண்டும் புரிஞ்சுங்க, இந்த வழக்கம் பிற்காலத்திலே தடுக்கப்பட்டது, நியாயப்பிரமாணத்திலே தடுக்கப்பட்டது. ஆனால் அக்காலத்தில் அது இருந்தது. அவள் எனக்கு மனைவியானாள். என் தகப்பன் வீட்டை விட்டு தேவன் என்னை தேசாந்தரியாய் திரியும்படி செய்தபோது. இந்த இடத்துலையும் அவன் தேவன் மீது குற்றம் சாட்டு போல வருகிறதாக சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. நான் அவளை நோக்கி, அதாவது இவன் அலைந்து திரிவதுக்கு காரணம் தேவனா, அதான் அது சென்ஸு. நான் எங்கள் ஊரில் பத்திரமா இருந்தேன், ஆனால் தேவன் என்னை இப்படி தேசாந்தரியை அனுப்ப வச்சுட்டார். அப்படி ஒரு தோணி அங்கே வருகிறது. நான் அவளை நோக்கி, நான் போகும் இடமெல்லாம் நீ என்னை சகோதரன் என்று சொல்வது நீ எனக்கு செய்ய வேண்டிய தை என்று அவளிடத்தில் சொல்லியிருந்தேன் என்றான். அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட். அப்பொழுது அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்து அவன் மனைவியாகிய சாராளை அவனிடத்தில் திரும்ப ஒப்புவித்தான். அங்கேயும் பார்வோனுடையும் இதே சம்பவம் தான் நடந்ததை பார்க்கின்றோம். பின்னு அபிமெலேக்கு, இதோ என் தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, உன் பார்வைக்கு சம்மதியான இடத்திலே குடியிரு என்று சொன்னான். அப்படின்னா நீ எனக்கு தேசத்திலே நீ குடியிருந்துக. இப்போ அடுத்த சாராளை பார்த்து பேசுகிறான். இந்த இடத்துல சாராளை பற்றி பேசும்போது அருமையான ஒரு கிண்டல் அடிக்கிறான். அதை நீ கவனிக்கணும். நம்ம மேலோட்டமாக பார்த்தா தெரியாது. எப்படி படிக்கிறேன் என்றால், உன் சகோதரனுக்கு என்ன சொல்றா, உன் கணவனுக்குன்னு சொல்லலை, இது ஒரு கிண்டலான வார்த்தையாகும். உன் சகோதரனுக்கு 1000 வெள்ளி காசு கொடுத்தேன். இந்த 1000 வெள்ளி காசு கொடுத்ததை ஒரு கமெண்ட்ரியில் விவரமாய் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் சொல்லுற சீதனம், சீதனமாக கொடுத்தேன் அப்படின்னா, உனக்கு சகோதரனுக்கு சீதனமாக கொடுத்தேன்னா அது ஒரு சரியான ஸ்மோக்கிங், கிண்டல் அடிக்கிறான். அடுத்தது இன்னொன்றை பார்க்க வேண்டும். அபிமெலேக்கு சாராளுக்கு ஒரு சகோதரனை போல் நடந்து கொண்டான். இப்போது சாராளுக்கு ஒரு சகோதரனை போல் நடந்து ஆபிரகாமுக்கு நான் 1000 கொடுக்குறேன்னா உன்னை மனம் முடிச்சு கொடுக்க நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறான். நான் உனக்கு 1000 சீதனம் கொடுத்து, இன்னொரு கமெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்றைக்கு அதான் வழக்கமாக ஒரு அந்த பகுதியில் 1000 வெள்ளி காசு கொடுத்து ஒரு திருமணத்தை செய்து வைப்பாங்களாம். அப்போ கரெக்டாக அதை கொடுக்குறான். அப்படின்னா, இப்போ எனக்கு சகோதரி நீ, நான் உனக்கு நீ சகோதரன் சொன்ன ஆபிரகாம்கிட்ட கொடுக்குறேன், ஆனால் என்ன 1000 வெள்ளி காசு கொடுக்குறேன், எதுக்கு? உன்னை திருமணம் செய்து கொடுக்கு. அருமையான ஒரு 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 விதத்தில் ஒரு ஆழமான செய்தி, மறுபக்கத்தில் ஒரு நகைச்சுவையான செய்தி. ஏன் சொல்கிறான் சொல்லிட்டு சொல்கிறான், இதோ உன்னோடு இருக்க எல்லார் முன்னாகும் மற்ற யாவர் முன்பாகவும் இது உன் முகத்துக்கு முக்காடாவதாக என்ன. இப்போ இந்த முக்காடுனா என்ன?
முன்ன போடுற முக்காடு திருமணமான பெண்களுக்கு அந்த பகுதியில் தானே அந்த காலத்தில். அப்போ என்ன சொல்லலாம், இது உன்னை பாதுகாக்கும், இது ஒரு திருமண செலவுக்கு அப்படியெல்லாம் பேசுகிறான். ஒரு இடத்துல அழகான ஒரு கிண்டல் அடிக்கிறான். ஒரு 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 நகைச்சுவை பேர்வழி என்று சொல்ல முடியும். அபிமெலேக்க ஒரு நகைச்சுவை பேர்வழியாகத்தான் அங்கே இருக்கின்றான். அது நகைச்சுவை பேர்வழின்னா வெறும் நகைச்சுவை இல்லை, ஒரு நல்ல ராஜா, அதையும் கவனிக்கணும். தன்னுடைய மக்கள் மீது கரிசனை உடையவன், ஒரு நீதிமானை போல நடந்து கொள்கிறான். இங்கே ஒரு சகோதரனை போல நடந்து கொள்கிறான். அதையும் நம்ம கவனிக்க வேண்டும். இப்படி அவள் கடிந்து கொள்ளப்பட்டாள். அப்போ அதாவது நம்ம கிண்டல் அடித்து கடிந்து கொள்கிறான். அதாவது ஒரு ஒரு கடுஞ்சொல்லை சொல்லாமல், அது பாருங்க, ஒரு பெண்ணோடு கடுஞ்சொல்லை சொல்லாமல் நகைச்சுவையாய் கடிந்து கொள்கிறான். ஒரு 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 சிறந்த ஒரு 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 கவித்துவத்தோடு ஒரு அவனுடைய செயல்பாடுகள் இருக்கிறதை நம்ம கவனித்துக் கொள்ள முடியும். 17ஆம் வசனம், ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளி நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கற்பங்களை எல்லாம் அடைத்திருந்தபடியால் ஆபிரகாம் தேவன் நோக்கி வேண்டிக் கொண்டான். ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார்ல, அவன் வேண்டிக் கொள்வான் என்று வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை வரும்படி அனுகிரகம் பண்ணினார். ஸோ ஆண்டவர் அங்கே அவனுடைய வாழ்விலும் அற்புதங்களை செய்கிறதை நாம் பார்க்கின்றோம்.